இந்த துணியெல்லாம் உள்ளே துவைச்சு போட்டு துவைச்சு போட்டு ஊச வாசனை அடிக்குது. உருப்படியா வெயில் அடிச்சா இன்னைக்காச்சும் நல்லா இருக்கும். மழை வரும்னு சொல்லும் போது வர மாட்டேங்குது, மழை வராதுன்னு சொல்லும் போது தான் மழை வருது. ஐயா வருண பகவானே, கொஞ்சம் கண்ணு காட்டியா. இந்த துணியெல்லாம் நான் இஷ்டப்பட்டு துவைக்கல, கஷ்டப்பட்டு என் கையால துவைச்சிருக்கேன் பாத்துக்கங்க. அதனால கொஞ்சம் வெயில் அடிச்சாதே காயும். மழை வராம பாத்துக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு அப்படித்தான் சொல்லுவேன்.
என்னாச்சு இவளுக்கு? வானத்தை பார்த்து பேசிட்டு இருக்கா, மண்டை கிட்ட குழவி போச்சா? எடி பேட்டி,
ஆச்சி நீயா? நீங்க எப்படிங்க?
யார் பேட்டி எப்படி கிடக்குறவா? அன்னைக்கு கடிச்ச என்கிட்ட பேசிட்டு வரும்போது நல்லா தானே பேசிட்டு வந்தேன். இப்ப வந்து பார்த்தா எங்கடோ பார்த்து பேசிட்டு கிடக்கே. என்னுடைய ஆச்சு உனக்கு மண்டை கிட்ட குழவி போச்சா என்ன? மாச்சமா இருக்கிற பிள்ளை ஏய் இப்படி மண்டை கிட்ட குழவி போச்சா என்ன சொல்லிட்டு. உன்னை காணாத கண்ணெல்லாம் கண்ணில்லை, உன்னை தேடாத நெஞ்செல்லாம் நெஞ்சில்லை.
நெஞ்சு இல்லாம பின்ன பஞ்சுவா? சோ பேச்சா வாய மூடு. பாட்டு பாடுன்ற பேர்ல ஏன் எப்படி என்ன படுத்துறியோ தெரியல. இங்க பாரு, இந்த பாட்டுலாம் உன்னைய யார் இப்ப பாட சொல்லி கேட்டா?
சரியா உன்னை பார்த்து எப்படி நாள் ஆகுது? அதான்டி பாருனே.
அதெல்லாம் இருக்கட்டும். அன்னைக்கு என் வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு? இங்கெல்லாம் யாரும் வரக்கூடாதுன்னு சொன்னாவளா? அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இங்க வந்த சொல்லு பாப்பா.
யாடி இப்ப அதுவாடி முக்கியம். வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு சொல்லி பழகு. இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு இருந்து ரெண்டு பேர் வந்திருக்காவோ, அவங்க வாங்கன்னு சொல்லணும்ல, அப்புறம் அவங்க என்ன நினைப்பாவா? அவங்கள வர சொல்றீ முதல்ல.
வாங்க ஆண்டி, வா பச்சைக்கிளி.
சின்னப்பனே பாத்தியா, ஒரு போன் கூட நீ பண்ணி பேச மாட்டீங்க. நாங்களும் பண்ணோம், உனக்கு போனே போக மாட்டீங்க. எங்களை சுத்தமா மறந்துட்டேன் அப்படித்தானே?
அப்படிலாம் இல்ல பச்சைக்கிளி, என் போன்ல ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சு பாத்துக்க. முடிஞ்சு போன போனில் ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல, பண்றதுக்கும் காசு இல்லை. அதாவது என் வீட்டுக்காரரு பேசாம கம்முனே விட்டுட்டாரு பாத்துக்க. அவர்கிட்ட மட்டும் தான் போன் இருக்கு. ஆனா அவரு யாருக்கும் போன போட்டெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் அப்படியே அமைதியா விட்டுட்டேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், வாங்க உள்ள போய் பேசுவோம். உட்காருங்க ஆண்டி.
பரவாயில்ல இருக்கட்டுமா. இந்தா கொஞ்சோண்டே பறவையில பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், நல்லா ஜூஸ் போட்டு சாப்பிடு.
எதுக்கு ஆண்டி தேவையில்லாத செலவு? இதெல்லாம் யார் வாங்கிட்டு வர சொன்னா?
இருக்கட்டுமா, மாசமா இருக்கிற பிள்ளை பழம்லாம் நல்லா சாப்பிட்டதே உடம்புல ரத்த ஊறா. சாப்பிடுமா. ரொம்பலாம் வாங்கிட்டு வரலமா, கொஞ்சமா திட்டமா தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி உட்காருங்க, குடிக்க தண்ணி கொண்டு வரேன்.
பரவாயில்ல இருக்கட்டுமா, நம்ம வீடு தானே, இதுல என்ன இருக்கு? அதுல ஒண்ணு வேண்டாம் பாத்துக்க. நின்னுட்டே கிடைக்கல சம்மந்தியமா, உட்காருவா. ஏடியா மாப்பிள்ளை தம்பி எங்க போயிருக்காரு? வேலைக்கு போயிருக்காரக்கா?
ஆமா ஆமா, வேலைக்கு தான் போயிருக்காரு. அவர் மட்டும் வீட்டுல இருந்தா நீங்க எப்படி வீட்டுல உட்காந்து பேச முடியுமா? அவரே ஏற்கனவே கோவக்காரனா கிடக்காரு. இப்போதே அவர் குணம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வருது. ஏன் ஆச்சி, அன்னைக்கு அவர் என்ன சொன்னாரு? நாங்க இங்க இருக்கிற விஷயம் யார்கிட்டயும் தெரிய சொல்லக்கூடாது, தெரியப்படுத்தக்கூடாது, யாரும் வீட்டுக்கு வந்து போகக்கூடாதுன்னு சொன்னார்ல. அதே மீறி நீ வந்திருக்கிற விஷயம் தெரிஞ்சிச்சு அவளைக்கே உன்னை உண்டுல நாக்க போறாரு பாரு.
பாருங்க சம்மந்தியம்மா எப்படி பேசுதானே பாருவோம். ஒரு பாட்டிக்காரியை பார்த்தா பாசமா பாக்கணும்ன்ற எண்ணமே இவளுக்கு கிடையாது. ஏன் வந்தா ஏன் பார்த்தேன்னு கேக்குதா பத்தியில? கேட்டியா ஏட்டி பேச மாட்டுவா? உன்னை பார்க்காம நான் எப்படி ஏங்கி போய் கிடக்க தெரியுமா? மாச்சமா இருக்கிற பிள்ளை மருந்து மாத்திரம் ஒழுங்கா சாப்பிட்டாலும் என்ன பண்ணுதா தெரியலையேன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு கிடந்தேன். ஆனா உனக்கு என் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லை பாரு.
சின்ன பொண்ணு பாவம், சின்ன பொண்ணு ஆச்சி எப்படி அழுதுட்டு கிடக்கா பாரு. நீ பாடி வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா கிடக்கிய.
உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். இந்தா ஒரு நிமிஷம் இரு. ஆச்சி, ஏ ஆச்சி, போதும் நிப்பாட்டியா உன் அழுகையெல்லாம்? இந்த பாரு, நீ அழுது சீனை போடுறதுலாம் போதும். நான் யாருன்னே உனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும். எதுக்கு இப்படி எல்லாம் சீனை போட்டு கிடக்க? உண்மையா சொல்லு, நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு என் மேல இருக்கிற அக்கறையில என்னைய பாக்கிறதுக்கு வந்தியா, இல்ல உன் வீடு வாசல்ல எப்படி கிடக்குன்னு எட்டி பாக்கிறதுக்கு வந்தியா? சொல்லு பாப்பா.
வந்து போய்
வந்து போயும் வேணா, வாத்து போயும் வேணா, வாய் வரைக்கும் வந்துச்சுல சொல்லு.
உன்னை பத்தி அக்கறை பண்றதுக்கு என்னடி இதுக்கு பெருசா? அதான் மாப்பிள்ளை தம்பி உன்னை நல்லா பாத்து வரேன்னு எனக்கு தெரியும்ல. என் பொண்டாட்டியை கூட்டிட்டு நான் போறேன்னு பொட்டியை தூக்கிக்கிட்டு அவங்க அம்மா கூட சண்டை போட்டுட்டு உன்னை தர தரன்னு ஈத்துட்டு வந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது உன்னை நல்லா பாத்துக்க மாட்டாரா என்ன? அதுக்குன்னு உன் மேல அக்கறை இல்லைன்னு ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் இருக்கு. இருந்தாலும் உன் வவத்துல இருக்கிற என் கொள்ளு பேர கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமா இருக்கணும்ல. அது மாதிரிதான் கொள்ள பிரியா வச்சிருக்கேன். அதே ஒரு ரெண்டு பாத்து கூட வந்தேன்.
பாத்தியா எப்படி பேசுன்னு பாத்தியா? இந்த ஆட்சியை பத்தி நீ உனக்கு முடிச்ச தெரியல இன்னும்.
இருந்தாலும் சம்மந்தியம்மா, உங்களுக்கு உண்மையிலே பெரிய மனசு பாத்துக்கிடுங்க. உங்க பேத்தி வாய் வயிறுமா கிடக்கா, அவளை ஒத்தியில விட்டுவிட்டு இப்படி பச்சை கிளி கூட இருந்துகிட்டு அவளுக்கு ஒரு வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு பாத்துட்டு கிடக்கீங்களே, உங்களை மாதிரி பெரிய மனசு யாருக்கு வரும்னு சொல்லுங்க பாப்போம். ஆனா என்ன சம்மந்தியம்மா இப்படி பேசிவிட்டியா? பெத்தாதான் புள்ளையா, ஏன் வளர்த்த புள்ளையா ஆகாதான் என்ன? என் பியாத்திக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு போச்சு, அவளை ஒருத்தங்கிட்ட கையில பிடிச்சி கொடுத்துட்டு அதோட ஏன் கடமை முடிச்சு போச்சு பாத்தீங்க. பச்சைக்கிளி தாய் தகப்பு இல்லாத பிள்ளை, அவளுக்கு தெய்வமா நீங்க வந்து நின்றுட்டு கிடக்கீங்க. அவளுக்குன்னு ஒரு குடும்பத்தை தந்திருக்கீங்க. அவளை நல்லபடியா உங்க கையில ஒப்படைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எனக்கு இருக்கிற இன்னொரு கடமையை முடிஞ்சு போச்சியா. அதுக்கப்புறம் நான் சந்தோஷமா கிடப்பேன். என் ஜோலியை பார்த்துட்டு ஒரு வாரமா மூலையில கிடப்பேன். என்ன இப்படி சொல்லிட்டீங்க? மூலையில கிடப்பேனே. இந்த மூளை மூளைக்கு இனிமேட்டு நீங்க ஓட வேண்டியதியா. உங்க பேரன் கொள்ளு பேரன் பிறந்தானா உங்களை ஓடலாம் விட மாட்டான். ஆமா ஆமா, இந்த காலத்து புள்ளிங்க ஒரு இடத்துல உட்காந்து துணுதுங்க, இங்கிட்ட அங்கிட்டு ஓடிட்டு தான் கிடக்குவோம். ஆனா அதுக்கு பின்னாடி ஓரத்துக்குலாம் நமக்கு தெம்பு கிடையாது பாத்துங்க. வயசான காலத்துல கூனி போட்டுக்கிட்டு போக போக முதுகு வலி தான் வருது. அதான் அவங்க ஆத்த காட்டி கிடக்கலாம், அவ பாத்துக்கிட்டு வா, நம்மளால எதுவும் செய்ய முடியாது அப்படியா.
நீ இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். ஆசை தோச்சை ஆச்சுக்கு புச்சுக்கு ரவா லட்டு. இந்த மாதிரி குழந்தைய பெத்து கொடுக்கறது மட்டும் எங்க வேலை, அதை வளர்த்து விடுறது உங்க வேலை அப்படியா? அதுக்கு பியாண்டாலும் ஓண்டாலும் நீங்க தான் போய் பார்க்கணும் பாத்துங்க. நாங்களாம் ஒண்ணும் பாத்துக்க மாட்டோம்.
இப்படிதான் சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் ஏன் புள்ள தொடாத தொடாதுன்னு எல்லாருக்கும் சொல்வீங்க. உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? சத்த பாட்டி.
ஆமா, என்ன திடீர்னு எல்லாரும் கிளம்பி வந்திருக்கீங்க? என் வீட்டுக்காரர் மட்டும் வீட்டுல இருந்தா உங்களெல்லாம் கண்டிப்பா வீட்டுக்குள்ளே சேர்த்துருக்க மாட்டாரு. அவரு அவ்வளவு கோவமா கிடக்காரு. இப்ப வர சாயங்காலம் போச்சா, அவர் வர நேரம் வேற, என்ன சொல்லுவாருன்னு தெரியல, ஒரே பதட்டமா கிடக்கு.
எம்மாடி பயப்படாதம்மா, உன் புருஷன் வரதுக்கு முன்னாடி நாங்க இங்கிருந்து புறப்பட்டு போயிடுறோம். ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லந்தே வந்து பாத்தீங்க. நம்ம பச்சைக்கிளிக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில 9ல இருந்து ஒரு 10 மணி போல தாலி பிடிச்சி கோக்கலான்னு இருக்கோம். அதுக்கு கவச்சி நீ வரணும்னு அவன் ஆசைப்படுதா, நாங்களும் வந்து ஆசைப்படுதோம். அதனால நீ உன் புருஷனை கண்டிப்பா வந்து சேரணும் பாத்துக்க. ஆமா சின்னப்படி, நீ இல்லாம எந்த ஒரு நல்லதும் எனக்கு நடக்காது பாத்துக்க. நீ என் கூட இருந்தா நான் ஹாப்பியா இருப்பேன்.
இவ்வளவு சீக்கிரத்துல தாலி பத்தி கோக்கத்தை வச்சிருக்கீங்க, சந்தோஷமான விஷயம் தான். ஆனா என்னால தான் அங்க வர முடியுமான்னு தெரியல. கண்டிப்பா இதுக்கு அவர் சம்மதிக்க மாட்டாரு.
எம்மாடி, அவங்க அம்மா மேலத்தானே அவனுக்கு கோவம். அப்படி இருக்கும்போது நாங்களே என்ன செஞ்சோம்? எதுக்கு எங்களால பேசக்கூடாது வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லுது தம்பி?
நானும் எத்தனை முறை கேட்டு பார்த்துட்டேன். ஆனா அதுக்கு அவர் ஒழுங்காவே பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. எதுவா இருந்தாலும் அவர் சரின்னு சொல்லாம நான் எங்கேயும் வர மாட்டேன் பாத்துங்க. அவரோட சம்மதம் இருந்தா மட்டும் தான் நான் எங்க இருந்தாலும் போவேன் வருவேன். அவர் எனக்கு ரொம்ப முக்கியமில்ல, முன்ன மாதிரி இல்லை. இப்போ என்னைய நல்ல பொறுப்பா பாத்துக்கிறாரு, அக்கறையா பாத்துக்கிறாரு, பண்பா பாத்துக்கிறாரு, பாசமா பாத்துக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவரோட சொல்லுதான் எனக்கு வேத வாக்கு. அவர் சரின்னு சொன்னாதான் நான் எங்க இருந்தாலும் வெளியெல்லாம் போவேன்.
அட கப்பா எப்படி மாறி இருக்கா பாருங்க என் பியாதி.
நீ தானே சொல்லுவாச்சி, கல்லானாலும் புருஷன் புல்லனாலும் புருஷனே. அப்படி இருக்கும்போது எனக்கு பிடிச்ச என் புருஷன் பேச்ச நான் தட்ட முடியாதுல்ல.
என்ன சின்னப்படி சொல்ற, அப்படி வர மாட்டியா?
கேட்டு பாக்கே, அவர் சரின்னு சொன்னா கண்டிப்பா வருவேன். ஏன்னா உங்க வீடு எங்க வீடு பக்கத்துல பக்கத்துல தானே கிடக்கு. அங்க வந்தோம்னா என் மாமியார் மூஞ்சில முழிக்க வேண்டியது இருக்கும். அதனாலதான் என் வீட்டுக்காரரு அங்கெல்லாம் வரக்கூடாது, அந்த ஊருக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சின்னராசு தம்பிக்கிட்ட வேணா நாங்க பேசி பார்க்கணுமா?
ஐயோ ஆண்டி, அந்த வம்பே வேணாம் பாத்துங்க. அவர் 6 மணி போல வீட்டுக்கு வந்துருவாரு. நீங்க 5 மணி போல இங்கிருந்து கிளம்பிடுங்க. அதுதான் வந்து கொஞ்சம் நல்லது. அவர் வந்தாருன்னா கண்டிப்பா சத்தம் போடுவாரு. உங்களுக்கும் சங்கடம் அவருக்கும் சங்கடம்ல. அதுக்காக தான் சொல்லுறேன், அவர் வர்றதுக்கு முன்னாடி நீங்க கிளம்பிடுங்க ஆண்டி. தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காதீங்க.
கேட்டியா வந்த ஓலை இப்படிதான் போன்னு சொல்லுவியா? மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசிட்டு கிடக்க என்னடி பழகுது?
இவங்களை போக சொன்னோம்னு எனக்கு என்ன ஆச்சியா? என்ன பண்றது, என் புருஷனுக்கு பிடிக்காது இல்ல. நீங்க வந்துட்டு போன விஷயம் தெரிஞ்சாலே கத்து கத்துன்னு கத்துவாரு. அதுக்காக தான் சொல்லுறேன்.
பரவாயில்ல இருக்கட்டும் சம்மதியம்மா. சின்ன பொண்ணு நேரில் பார்த்து இந்த விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்பட்டோம். அதே மாதிரி வீட்டுக்கு வந்து சொல்லியாச்சு, அவளே ஒருபடியா பார்த்தாச்சுல்ல, அது போதும் இருக்கே. அவ சொன்ன மாதிரி அவ பூச்சி உங்ககிட்ட சொல்லி பார்க்கட்டும். வரதா இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல வரட்டும், இல்லாட்டி என்ன பண்றது? சரி நீ விட வேண்டியா.
எடி பச்சைக்கிளி வருத்தப்படாதே. இந்த பாரு, இன்னைக்கு நாள் என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் கண்டிப்பா அங்க வரதானே செய்வேன். நம்ம எல்லாரும் மறுபடியும் ஒன்னா சேர்ந்து வாழத்தானே போறோம். இதுல என்ன இருக்கு சங்கடப்படுறதுக்கு சொல்லு? கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்ல.
சரி
சரி, நீங்க எல்லாரும் உட்காருங்க. சங்கடம் ஆயிடுச்சுல, நான் போய் எல்லாருக்கும் டீ போட்டு கொண்டு வரேன்.
ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உன்னையும் புரிஞ்சுக்கிட்ட சின்ராசு சின்ராசு, காலை கடந்து போச்சு நேரம் முடிஞ்சு போச்சு சின்ராசு ஏன் சின்ராசு. சின்ன பிள்ளைன்னு சோறுட்டி வளைக்க உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டு நீ என்ன மிதிக்க, ஊரை புரிஞ்சுக்கிட்ட உன்னையும் தெரிஞ்சுக்கிட்ட சின்ராசு ஏன் சின்ராசு. அடே சின்ராசு, உன் அம்மாவை இப்படி அழுக வச்சுட்டு உனக்கு மட்டும் எப்படி இப்படி ஆனந்தமா சிரிப்பு வருது சொல்லு பாப்போம். உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு உன் அம்மாவை பெத்த தாயை மத்த தாய் மாதிரி இப்படி அனாதையா விட்டுட்டு போயிட்டியாடா. உன்னை நினைச்சு நான் இங்க அழுதுட்டு கிடக்கேன். ஆனா நீ உன் பொண்டாட்டியோட ஜாலியா தான் கிடப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும் பாத்துக்க. சின்னியோட இந்த அம்மாவை விட்டுட்டு போய் ஒரு வாரம் ஆகுது, ஆனா உனக்கு ஒரு ஃபீலிங்கும் இல்லை அப்படித்தானே? 3 வருஷம் உடம்புக்கு முடியாம இருந்து தவமா தவம் இருந்து அங்கேயும் இங்கேயுமா விளக்கெல்லாம் ஏத்தி வேண்டிக்கிட்டு பிறந்த குழந்தைதான் நீ. இப்படி இந்த வீட்டை விட்டு போயிட்டியேனா என்ன செய்வேன்? நீ எப்பவும் என் பக்கத்துல இருக்கணும் தானே அம்மா இப்படி எல்லாம் பாடுபட்டு. ஆனா இப்ப எவ்வளவு ஒரு பாவி மவ சண்டால சிரிக்கி அவ பேச்சு கேட்டுக்கிட்டு இப்படி அம்மாவை அனாதையை விட்டுட்டு போயிட்டியாடா. உங்க அப்பா காரணம் அவன் போகல போறா வரான், உன் அம்மா காரியம் ஒன்னும் ஒரு கண்டுக்கிறது கூட கிடையாது. ஆனா நீ இப்படி உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு போயிட்டியே. எல்லா பிள்ளைகளும் இப்படிதான் கிடப்பாங்க போல. பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தா அப்படியே அவங்க வாழ்க்கை தலையில புரட்டி போட்டுட்டு இருப்பா. இப்ப அது வரைக்கும் அம்மா அம்மானு அம்மா முந்தானியை பிடிச்சிக்கிட்டு அழிஞ்சிட்டு கிடப்பாவோ. பொண்டாட்டி வந்ததுக்கப்புறம் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு அவ பேச்சு கேட்டுட்டு அவன் முந்தானியை பிடிச்சிக்கிட்டு ஓடிட்டு கிடக்காவோ. இந்த காலத்து பசங்க எல்லாம் ஒரே மாதிரி தான் கிடக்காவோ. பெத்தவங்களோட கண்ணீர்ல அப்படி அவங்களுக்கு என்னதான் சந்தோஷம் வரப்போகுதுன்னு தெரியல.
என்ன ஆனாலும் என் பிள்ளை என்னைய விட்டு இருக்க மாட்டான். ஆனா இன்னைக்கு என்னைய மறந்துவிட்டு இப்படி இருக்கானா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த சின்ன பொண்ணுக்கியா. என் புள்ளைய நான் எப்படியாச்சும் மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். அதுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியே ஆகணும். இந்த பச்சை கிளி தாலி பிரிக்க கோத்துக்குது, கண்டிப்பா இந்த சின்ன பொண்ணு வந்து தானே ஆகணும். அப்ப இருக்க அவங்களுக்கு என் புள்ள கையில கால ஊந்தாச்சு கதறி ஒரு நாடகத்தை போட்ட மறுபடியும் அவனை இந்த வீட்டுக்கு நல்லபடியா நான் கொண்டு வந்து சேர்க்க தான் போறேன். வீடு நல்ல குளு குளுந்தே இருக்கு. கூரை விடல சமந்தி, வெய்ய காலத்துல குளு குளுந்தான் கிடக்கும். இப்ப வர பனிக்காலம் பெய்யுதுல்ல, அப்ப இன்னும் குளிர்ந்து செய்யும். அது சுத்தி வேற நமக்கு காடா கிடக்கல, செடி புதராட்ட கிடக்கு. அதனால இங்க பனி பொழுவு அதிகமா இருக்கும். ஆமா, அன்னைக்கு சொல்றது சரியா. ஆமா, இது உங்க சொந்த வீடா?
அட என்ன ஆண்டி இப்படி கேட்டுப்படியா? எங்க தாத்தாவோட தாத்தா இருக்காங்களா, அவங்க ஆத்தா அன்பளிப்பா கொடுத்த வீடு பாத்துங்க. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் எதுவும் மாறல, அப்படியே தான் கிடக்கு.
ஏடியா, இந்த வரலாறு இப்ப யாருக்கடா? பேசாம வாய மூடிட்டு இருடி. பரம்பரை சொத்து சம்மதியம்மா, எங்களுக்கு இருக்கிற ஒரே சொத்து இதுதான் பாத்துக்கிடுங்க. அந்த காலத்துல தோப்பு தொரவு வயலு வாய்க்கா வரப்புன்னு எக்கச்சக்கமா கடந்துச்சா. ஆனா அப்ப இருக்க சனங்களை பத்தி உங்களுக்கு தெரியும்ல. எங்க தாத்தா முப்பாட்டே பாட்டேன்னு எல்லா குடிகார பயல்கும் பூராத்தையும் வச்சு வச்சு குடிச்சுவிட்டு இருக்கிற சொத்தெல்லாம் அழிச்சு விட்டாவோ. அவ்வளவு ஏன் பொம்பளைங்க காதுல மூக்குல போட்டிருக்க கம்பளை மேற்கொண்டு கழுத்தி விட்டு குதிச்சு குடும்பம் இது. என்ன பண்றது, காலங்காலமா இருக்கிற வீடு மட்டும் தான் காப்பாத்த முடிஞ்சிச்சு. ஏன் பியாத்திக்குன்னு இந்த ஒரு சொத்து மட்டும் தான் கிடக்கு. இப்ப எல்லாம் ஜனத்தொகை அதிகமாகி போச்சு. அங்கங்க இருக்கிற இடத்த வாங்கி போட்டு வளைச்சு போட்டு தான் பாக்காவோ. அப்படி இருக்கையில இந்த இடம் கிடக்கலாம், என்ன ஒரு அரை கவுண்டு போல கிடக்குமா இந்த வீட்டோட மதிப்பு? இது போலதான் இதுவே பல லட்சம் சேருமே. அப்படி பார்த்தா உங்க பேத்திக்கு பல லட்ச ரூபாய் மதிப்புல வீடு தானே அவ பேர் மேல கிடக்கு. என்னைக்கு இருந்தாலும் இது அவளுக்கு தானே சொன்னா. அப்ப ஏன் அவ மாமியாக்காரி பணக்காரி மருமவளை கொண்டு வரல, பிச்சைக்காரி மருமவளை என் வீட்டுக்கு வந்திருக்கான்னு சொல்லி புலம்புறான்னு தெரியல. அது வேற ஒண்ணு இல்ல சம்பந்தியமா, இது ஊர்ல கிடக்குற வீடு, இது அவங்க கடைக்கு தெரியாது. அவங்க வீட்டுல நகை பணமும் கொட்டி கிடந்தாச்சு அவங்களுக்கு பணக்காரங்க மாதிரி தெரியும். சரியா சொன்னீங்க. இம்புட்டு வருஷமா அவ கூட பழகிட்டு கிடக்கு. ஏ அவ இப்படி ஒரு வேலையை பார்த்து விட நானே நினைச்சு கூட பார்க்கல பாத்தீங்க.
சின்னுமா,
ஐயோ போச்சு போச்சு, என் புருஷன் வந்துட்டாருன்னு நினைக்கிறேனே. எப்பவோ 6 மணிக்கு வர மனுஷன் இன்னைக்கு என்ன 5 மணிக்கெல்லாம் வந்திருக்காரு.
நீங்களா?
தம்பி சின்ரசு, என்னப்பா நல்லா இருக்கியா? சௌக்கியமா? மாப்பிள்ள
பாக்க நிறுத்துங்க. உங்களை யார் இங்க வர சொன்னா? உங்க சவகாசமா வேணாம் நான் சண்டை போட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். இப்போ எதுக்கு எங்களை பார்க்க வந்திருக்கீங்க?
ஏன்பா தம்பி இப்படி கோவப்படுதே?
இந்த பாருங்க, உங்க கூட யாரு கூட எங்களுக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்ல. அதனால தானே போன போட்டு கூட நாங்க பேசாம கிடக்கோம். சின்ன பொண்ணே, என்ன இதெல்லாம்? நீ தான் எங்களுக்கு போன போட்டு நாம இருக்கிற இடத்த சொன்னியா?
இல்லைங்க, நான் எதுவும் சொல்லல பாத்துங்க.
மாப்பிள்ள தம்பி கோவப்படாம கொஞ்சம் அமைதியா பொறுமையா கேளுவோம். நாங்க எதுக்காக திரும்ப இங்க வந்திருக்கோம்?
போன நிறுத்துங்காச்சி. நீங்க எதுக்காக வந்தீங்கனாலும் எங்களுக்கு எதுவும் முக்கியம் இல்ல. நான் உங்ககிட்ட அன்னைக்கு என்ன சொன்னேன்? நீங்க எவ்வளவோ அன்னைக்கு சொல்லியோ நான் இங்க வந்து இருக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனா அதையும் மீறி சின்ன பொண்ணு காரணம் காட்டி எங்களை இங்க அனுப்பி விட்டீங்க. நானும் சரியா அமைதியா இருந்தேன். ஆனா அதுக்கு நான் என்ன சொன்னேன்? நாங்க இருக்கிற விஷயத்தை யாருக்கிட்டையும் தப்பு தெரிஞ்சு சொல்லக்கூடாது, எங்களை யாரும் வந்து பார்க்க கூடாதுன்னு தானே சொன்னேன். ஆனா இப்ப என்னடா எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
எப்பா கோவப்படாதப்பா, நீங்க இருக்கிற விஷயம் எங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க அம்மாவுக்கும் தெரியும்.
ஓ, அப்போ ஊருக்கே தெரியும். இனி மட்டும் அவங்க எங்களை நிம்மதியா எங்க இருக்க விட மாட்டாவோ. இது பாரு சின்ன பொண்ணு, பொடியை தூக்கி நம்ம போவோம் இங்க இருந்து.
அப்ப இல்ல சொன்னேன், இதாவது தனியா ஒரு வாடகை வீடு பார்த்து போயிடலாம்னு. ஆனா எங்க வீட்டுக்கு போவோம் எங்க வீட்டுக்கு போகணும் உங்க ஆட்சி போயிட்டு கேட்டு இங்க வந்ததுக்கு நல்லா இப்ப அனுபவிக்கதான் போச்சு. கிளம்பி நம்ம போவோம். இனிமேட்டு இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது.
மாப்பிள்ளை தம்பி, யா என்ன இப்போ தெரியாம நீங்க பாட்டு பேசாதீங்க. மனசு அழகு இல்லாம மனசுக்கு இருக்க முடியாது பாத்துக்கீங்க. எங்க போனாலும் ஒரு துணை வேணும்ல. இன்னும் எத்தனை காலத்துக்கு சொந்த பந்தம் அக்கம் பக்கத்துக்காரங்கள பேசாம கோச்சுக்கிட்டு கிடக்க போறீங்க? உங்க அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டிக்கோ, அதுக்காண்டி அத்தனை பேர் கூட பேசாம இருக்கணுமா சொல்லுங்க? நாங்களும் என்ன தப்பு பண்ணா சொல்லுங்க பாப்பா. பச்சைக்கிளி புள்ளிக்கு தாலி பிச்சு கோக்குற விசேஷம் வச்சிருக்கு வீட்டுல. அதுக்கு வந்து சமஞ்சமா நேர்ல பார்த்து ஒரு வார்த்தை சொல்லணும்னு சொன்னாவோ, அதுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கோம் பாத்தீங்க. மத்தபடி உங்க சந்தோஷத்தை கெடுக்கணும்னு நாங்க ஒரு நாள் நினைச்சு இங்க வரலப்பா தம்பி. இப்ப கூட நீ வரதுக்கு முன்னாடியே இந்த சின்ன பொண்ணை பார்த்துட்டு புறப்பட்டு போலாம் தான் பார்த்தோம். அதுக்குள்ள நீங்க சீக்கிரமா வந்திருக்கீங்க வேலை முடிச்சிட்டு. நாங்க என்ன செய்யறது?
ஓஹோ, நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க புறப்பட்டு வந்துட்டு நான் வேலை விட்டு வரும்போது உடனே புறப்பட்டு நீங்க போயிடுவீங்க. அப்ப இது நல்லா இதுதான் நடந்துட்டு கிடக்கும். என்ன சின்ன பொண்ணு?
சத்தியமா அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. இன்னைக்கு தான் முதல் முறையா வந்திருக்காங்க. இந்த பாருங்க, வீட்டுக்கு வந்தவங்க முன்னாடி இப்படி மூஞ்சி கட்டி பேசாதீங்க. உங்க அம்மா பண்ண தப்புக்கு இவங்களாம் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பாப்போம். பச்சைக்கிளிக்கு ஒரு நல்லது நடக்கணுன்றதுக்காண்டி அவங்க நம்மள பார்க்க வந்திருக்காங்க. இப்படி எல்லாம் மூஞ்சில எரிச்சடிச்சு பேசாதீங்க.
என் பியாச்சுக்கு நீ கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதை கொடுக்கறது இல்ல, அப்படித்தானே?
நீ கோவப்பட்டு பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கு, ஆனா இப்படி அநியாயம் இருக்க கூடாதுப்பா. இந்த பாரு, உங்க அம்மா கூட சண்டை போட்டேன், அதுக்கு நாங்க என்ன செய்வோம் சொல்லு பாப்போம். ஏதோ தெரியா தரமா ஏதோ நடந்து போச்சு, அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஆனது ஆகி போச்சுன்னு விட்டு தள்ளு. உன் அம்மா கறி வந்து உங்க கூட ஏதாவது பேசினா கூட நீ பாடி போயிட்டே கடே, நீ எதுக்கு பேச போறவா சொல்லு. ஞாயிற்றுக்கிழமை பச்சைக்கிளிக்கு தாலி பிச்சு கோக்கத்து வச்சிருக்கோம். நீங்க புடிச்ச முன்னாடி சேர்ந்தாப்புல வந்தோம்னு எல்லாரும் நாங்க ஆசைப்படுதோம்.
ஒரு நாள் நான் அந்த ஊருக்கு வரமாட்டேன். உங்க வீட்டுக்கோ எங்க வீட்டுக்கோ பக்கத்துல பக்கத்துல இருக்கு. அங்க வந்தா எங்க அப்பா அம்மா மூஞ்சி நான் பார்க்க தானே செய்யணும். ஒரு நாள் நான் அங்க வரமாட்டேன். தயவு செஞ்சு இப்ப நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போறீங்களா இல்ல நாங்க போகட்டுமா?
வேணப்பா தம்பி, அவசரப்பட்டு அப்படி இல்லை பேசாதப்பா. இந்த பாரு, வாய் வயிறுமா இருக்கிற பிள்ளை நல்லபடியா பாத்துக்க. நாங்களே இந்த வீட்டை விட்டு போயிடுறோம். சம்மதியமா, இதுக்கு மேலே இங்க இருந்து சங்கடத்தை யாருக்கும் உருவாக்க வேணாம். அதனால நம்ம இங்கிருந்து கிளம்புறதே சரியா இருக்கும். நாங்க வேணா கிளம்புறோம், நீங்க வேணா உங்க பியாத்து கூட இருந்துட்டு பார்த்துட்டு வாங்கும்.
வேணாம், யாரும் இருக்கு வேணாம், தயவு செஞ்சு கிளம்புங்க.
எனக்கே இந்த வீட்டுல மதிப்பு மரியாதை இல்லை, நான் இங்கிருந்து என்ன செய்ய போறோம்? அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும். அவங்க சந்தோஷத்துல நான் தலையிட விரும்பல சம்மதியமா. வாங்க நம்மளும் போவோம். சும்மாடி பச்சைக்கிளி வா போவோம்.
எனக்கு ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? உங்க அம்மா மேல இருக்க தப்ப ஏன் இவங்க மேல கோவத்தை காட்டுறீங்க? வீடு தேடி வந்தவங்க முன்னாடி இப்படி அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்புவீங்களா சொல்லுங்க பாப்போம். என்னதான் இருந்தாலும் நம்மள தேடி வந்திருக்காவோ, அவங்கள நல்லபடியா நம்ம இருக்க வச்சு அனுப்புறதாங்க நியாயம். ப்ளீஸுங்க, உங்க கோவத்தை விட்டுடுங்க. எங்க ஆச்சி அவங்களே கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்ப அசிங்கப்படுத்தி அனுப்புறது எங்க ஆச்சி மட்டும் இல்ல, அவங்களும் சேர்த்துதான். வேணாங்க, அவங்க நல்லவங்க தானே, அவங்க என்ன பாவம் பண்ணாங்க சொல்லுங்க பாப்போம். அதான் உங்க அம்மாவுக்கு நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு இல்ல, இனி மட்டும் என்னங்க பிரயோஜனம்? அவங்க கூட சண்டை போடாம தயவு செஞ்சு கொஞ்சம் சமாதானமா பேசுங்க ப்ளீஸ்ங்க. எனக்காக ப்ளீஸ் கொஞ்சம் இறங்கி வாங்கல, எனக்காகவும் நம்ம குழந்தைக்காகவும் ப்ளீஸ்ங்க.
சரி சரி, அவங்கள வேணா இருக்க சொல்லு.
போகாதீங்க, இல்லைங்க ஆச்சி ஆண்டி நில்லுங்க, யாரும் போகாதீங்க, நில்லுங்க. ஏதோ கொஞ்சம் கோவத்துல அவர் பேசிவிட்டாரு, மன்னிச்சுக்கிடுங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு எல்லாரும் நம்ம வீட்டுல இருந்து சாப்பிட்டுதான் போகணும்.
பரவாயில்ல இருக்கட்டுமா, நாங்க போயிட்டு வரோம்.
இல்லைங்க, அது ஏதோ நான் கோவத்துல பேசிட்டேன். எங்க அம்மா மேல இருக்கிற கோவத்துல ஏதோ அப்படி பேசிட்டேன், மன்னிச்சிடுங்க. எல்லாரும் என்னையும் மன்னிச்சிடுங்க. முத முறையா வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். சாயங்காலம் ஆகி போச்சுல, இதுக்கப்புறம் ராத்திரி பஸ் பிடிச்சி எங்க போறியோ? இன்னைக்கு ராத்திரி இங்கே இருந்து சாப்பிட்டுட்டு சாயங்காலம் நாளைக்கு காலையில விடிஞ்ச உடனே பஸ் வரும், அதுக்கப்புறம் வேணா போவாங்களே.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும் மாப்பிள.
யாச்சி ரொம்ப பண்ணாத. அவர் தான் இப்ப சமாதானம் ஆயிட்டார்ல, அப்புறம் என்ன? இன்னைக்கு எல்லாரும் இங்கே இருந்து சாப்பிட்டுட்டு நாளைக்கு தான் போகணும். இது எங்களுடைய ஆர்டர் கட்டளை. அட எல்லாரும் சரின்னு சொல்லுங்களே.
அப்ப அது வந்து என் வீட்டுக்காரரு.
ஆமா, உன் வீட்டுக்காரு ஹோட்டல்ல ஒரு நாள் திங்கிட்டோம், ஒன் டே ஒன் படுத்தா ஒண்ணும் ஆகாது. இதை பாருங்க, நீங்க எல்லாரும் இங்கதான் இருக்கணும்னு சொல்லிவிட்டேன்.
சம்மதியம்மா, நீங்க என்ன சொல்றீங்க? சரிங்க சம்மதியம்மா, அந்த பிள்ளை தான் ஆசைப்படுதுல, மாசமா இருக்கிற பிள்ளைய சொல்லுது நம்ம வேணான்னு சொல்லிட்டு போறதுக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. அது இஷ்டம் போலவே இன்னைக்கு ஒரு நாள் இங்க இருந்துட்டு காலையில விடிஞ்சதுன்னே பஸ் பிடிச்சி ஊருக்கு பார்த்து போவோம்.
ரொம்ப thanks aunty, உட்காருங்க.
சின்ன பொண்ணு, இதுல போண்டா பஜ்ஜி எல்லாம் கிடக்கு, எல்லாருக்கும் எடுத்து கொடு. நான் போய் கை கால் முகம்லாம் கழுவிட்டு வரேன்.
பரவாயில்லையே, எண்ணெயில போட்ட கடுக்காட்டம் கடுக்கடுன்னு மாப்பிள்ளை புரிஞ்சாலும் அடுத்த நிமிஷமே அப்படியே அமைதியாயிட்டாரே. எம்மடி மரமோல, உன் புருஷனுக்கு போன போட்டு இந்த மாதிரி வந்திருக்கோம், வர முடியல வீட்டுக்கு, நாளைக்கு வரோம், இன்னைக்கு ஒரு நாள் ஹோட்டலில் சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பான்னு சொல்லு, சரியா? சரிங்க அத்தே.